கோவிலில் கிடைக்கிற மாதிரியே puliyodharai இனி நினச்சப்பெல்லாம் ஈஸியாக வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்றலாம். இந்த puliyodharai மிக்ஸ் நீங்கள் ஒரு டைம் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா 3 மாதம் வரைக்கும் கூட கெடாது. இது எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பெரிய எலுமிச்சைப்பழ சைஸ் புளியை நான் ஊற வச்சு வச்சுக்கிறேன். ஆல்ரெடி puliyodharai podi recipe நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது பார்க்காதவங்களுக்காக லிங்க் மேலே கார்ட்ஸ்லேயும் என் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். புளி ஊற வைக்கும் போது இந்த மாதிரி சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சோம்னா ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா சாஃப்டாக ஊறி வந்துடும். அடுத்து puliyodharai பொடிக்கு பேனில் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுந்து சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். puliyodharai பொடிக்கு மட்டும் இல்லை, வேறு ஏதாவது பொடியோ இல்லை குழம்புக்கு மசாலா வதக்கி அரைக்கிறதா இருந்தாலும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக வறுத்து அரைச்சி செய்யும் போது அந்த ரெசிபி ரொம்ப சூப்பராக இருக்கும். பருப்பு நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதோடவே 2 ஸ்பூன் தனியா, 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேண்டான்னு நினச்சிங்கன்னா எள்ளை ஸ்கிப் பண்ணிடலாம். இதோடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். நான் 10 காஞ்ச மிளகாய் சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் நல்லா வறுத்து எடுத்துட்டு அதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. புளி குழம்புக்கு பேனில் 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எதுக்கு எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் சேர்க்கணும், அப்போ தான் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் 1/2 ஸ்பூன் கடுகு, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 கப் வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி தோல் உரிக்காமல் அப்படியே தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்த பருப்பு வேர்க்கடலையோட கலர் லேசாக கோல்டன் கலர் மாறி வந்ததும் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையோடவே 4-5 காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க புளியை கரைச்சி அதோட சாறை மட்டும் சேர்த்துக்கிறேன். புளி கரைச்சலோட 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுமே நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க பொடியை சேர்த்துக்கலாம். நான் இப்போ இதில் உப்பு சேர்க்க போகிறது இல்லை. உப்பு சேர்க்கும் போது ரொம்பவே தெறிக்கும். குழம்பு நல்லா கொதித்து ரெடி ஆனதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம். பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போவே குழம்பு நல்லா திக்காக இருக்குது. அதனால் நான் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம ஆரம்பத்திலே நிறைய தண்ணி சேர்த்துட்டோன்னா குழம்பு கொதித்து திக்காகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அவ்வளோதான். இப்போ இதை மூடி போட்டு மூடி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க வைக்கணும். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இடையிடையே ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம பருப்பு பொடியெல்லாம் சேர்த்துருக்கோம், சீக்கிரமே அடிப்பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் அப்பப்போ ஓப்பன் பண்ணி லேசாக கலந்து விட்டுட்டு திரும்ப மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இதுக்கப்புறம் மூடி போட்டு வேக வைக்காதீங்க. அப்படியே ஓப்பன் பண்ணியே ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம்.
சூடு நல்லா ஆறினதுக்கப்புறமா ஏர்டைட்டான ஒரு கண்ணாடி ஜாடியில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ ரொம்ப நாளைக்கு கெடாமல் நல்லாயிருக்கும். இப்போ நான் இதில் கொஞ்சமாக சாதம் போட்டு கலந்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த puliyodharai premix recipe உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.